அனைவருக்கும் வணக்கங்க. நம்பிக்கை விதைகள்ன்ற நம்ம சேனல் வழியாக உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. ஒரு முக்கியமான விஷயங்க, நிச்சயமாக யாருக்கு எது இருக்கோ இல்லையோ இது கண்டிப்பாக எல்லாருக்கும் இருக்குங்க இந்த காலகட்டத்தில். அப்போ என்னன்னாங்க, அது என்ன எல்லாருக்கும் இருக்குன்னா, எல்லாருக்கும் மோஸ்ட் ஆஃப் the people அப்படி சொல்லலாம், கடன் இருக்கு இல்லைங்களா? கடனுக்கான தீர்வு ஒரு பயிற்சியாளராக, அதுவும் நிறைய கோல் அச்சீவ்மெண்ட் கோச்சாக என்னுடைய கமிட்மெண்ட் என்னன்னா, இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் அடுத்த சில மாதங்களில், சில நாட்களில், சில மாதங்களில் அது எவ்வளோ கடன் இருந்தாலும் அந்த கடனை அடைச்சிட்டு நீங்கள் வெளியில் வந்துடணுன்றதான் என்னுடைய கமிட்மெண்ட்டுங்க. அப்போ திறந்த மனதோட இந்த ஒரு சில நிமிடங்கள் இந்த ஆடியோவை கேளுங்க. நிச்சயமாக இது உங்கள் வாழ்க்கையினுடைய மாற்றத்திற்கான ஒரு தீர்வாக இருக்க வாய்ப்பு இருக்குங்க. நான் பரிபூர்ணமாக நம்புகிறேன். இப்போ நீங்கள் யாரு, நீங்கள் எங்கே இருக்கீங்க, உங்கள் குடும்ப சூழ்நிலை என்ன, எவ்வளோ வணிகம் பண்ணிட்டு இருந்தீங்க, எப்படி உங்கள் பிஸ்னஸ் போச்சு, இப்போ எப்படி உங்கள் பிஸ்னஸ் போயிட்டு இருக்கு, உங்களுடைய கனவுகளை அடைஞ்சிட்டீங்களா, உங்கள் லட்சியத்தை பூர்த்தி பண்ணிட்டீங்களா, உங்கள் லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கு, எப்படி இருந்தா நான் இப்படி இருக்கேன், இல்லை எப்படி இருந்தா நான் இப்படி ஆயிட்டேன், யாருக்கு தெரியும்னா 100% தெரிந்தவர் நீங்க தான். அப்போ இப்படி எடுத்துக்கலாங்க, ரொம்ப ஸ்ட்ரைட் கான்வர்சேஷன். உங்க லைஃப் ரொம்ப சீரும் சிறப்புமா சிறப்பா போகுது அப்படின்னா மோர் தென் எக்ஸ்பெக்டட் நல்லா இருக்குன்னு அர்த்தங்க. வாழ்த்துக்கள், கங்க்ராச்சுலேஷன். உங்களை மற்றவங்க எல்லாம் ஒரு இன்ஸ்பைரிங்காக பார்க்கட்டும், உங்களை மற்றவங்க எல்லாம் ஃபாலோ பண்ணட்டும். இல்லைங்க கடன் இல்லை, வருமானம் வருது, சீராக எல்லாம் போயிட்டு இருக்குனாலும் பரவாயில்ல, எக்ஸ்பெக்டட் லெவல் இருக்குது. இன்னொரு லெவல் இருக்குங்க, வருமானம் இல்லை ஆனால் கமிட்மெண்ட் நிறையா இருக்குது, கடனை வாங்கி வாங்கி அப்படி அப்படி உருட்டிகிட்டு இருக்கேன், பெரட்டிட்டு இருக்கேன், வெளியில் புலிவால் பிடிச்ச மாதிரி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் எனக்கு தான் தெரியும் நான் எவ்வளோ கடனில் கமிட்மெண்ட்டில் இருக்கேன், எவ்வளோ பேங்க் லோன் இருக்குது, எவ்வளோ பர்சனல் லோன் இருக்குது, என்னென்னலாம் டீல் பண்ணிட்டு இருக்கேன்னு ஒவ்வொருத்தரும் மனசுக்குள்ளே வச்சுருக்காங்க இல்லைங்களா? நண்பர்களே, ஒரு ரெண்டு ரெக்வஸ்ட்டை அந்த நேரத்தில் வைக்க விரும்புகிறேன். தயவு செய்து உங்கள் கடன் எவ்வளவோ, எவ்வளோ பிரச்சனை நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லி வெளியில் தம்பரா அடிக்காதீங்க, யார்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. முடிஞ்ச க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கிட்ட, அது தீர்வு கொடுக்கக்கூடிய நபர்கள்ட்ட நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா வாய்ப்புகள் இருக்குங்க அது சொல்கிறதுக்கு. இப்போ நான் டைரெக்டாக சப்ஜெக்ட்குள்ளே வரேங்க. இப்போ வந்து ஒரு சின்ன ஒரு உதாரணத்தை நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் வலது கையில் ஒரு ஜூஸ் கிளாஸ் நீங்கள் வச்சுருக்கீங்க, ஓகே, ஜூஸ் கிளாஸ். இன்னொன்று இடது கையில் ஒரு அதே ஜூஸ் கிளாஸ் வச்சுருக்கீங்க. இதில் என்ன ஒரு சேஞ்சுனாங்க, ஜூஸ் கிளாஸில் ஜூஸ் இல்லை, அதில் வந்து பிளைன் வாட்டர் இருக்குது வலது கையில் இருக்கிறதுல. இடது கையில் இருக்கிறதுல சால்ட் வாட்டராக இருக்குது. கடுமையான தாகம், ரொம்ப தண்ணி தாகமாக இருக்குது. ஒரு நண்பர் வராரு, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவர் தண்ணி கேட்குறாரு, எடுத்து லெஃப்டில் இருக்கிற சால்ட் வாட்டரை கொடுக்குறீங்க.
அவர் கொஞ்சம் குடிக்கிறாரு, அவர் உடனே ஐயோ உப்பு கரிக்குதுங்க வேணான்றாரு. இல்லை இதுதான் குடிக்கணும்னா அவர் குடிப்பாருங்களா? என்னதான் தாகமாக இருந்தாலும் உப்பு தண்ணி குடிக்க முடியுமா? குடித்தால் தாகம்தான் போகுமா? போகாது இல்லைங்களா? இதுவே நல்ல தண்ணி கொடுத்தா எவ்வளவு வேணாலும் குடிப்பார், தாகம் தீர இல்லைங்களா? இப்போ எதுக்குங்க உப்பு தண்ணி நல்ல தண்ணி அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நல்ல தண்ணின்ட்டு இன்னும் ஒரு பார்வை என்னன்னாங்க, நான் மோர் தென் எக்ஸ்பெக்டட்னு சொன்னேன் பார்த்தீங்களா? நல்ல வளமாக மகிழ்ச்சியாக நல்ல வசதியாக நல்ல அல்ட்ரா ரிச்சாக இருக்காங்க இல்லைங்களா? இப்போ அந்த மாதிரி செல்வ செழிப்பாக வசதியாக பணம் ஒரு பொருட்டே கிடையாது, நல்ல வசதியாக இருக்கவங்கள நான் வந்து நல்ல தண்ணின்னு சொல்கிறேங்க. இப்போ உப்பு தண்ணின்னா என்னென்னா லெஸ் தென் எக்ஸ்பெக்டட், கடனாக இருக்குது, கமிட்டடாக இருக்குது, வெளியில் சொல்ல முடியல, அப்பப்போ தற்கொலை எண்ணம் வருது, நான் என்ன பண்ணுறதுனே தெரியல, எப்படி வாழ்க்கை இருக்க போகுதுன்னே தெரியல, மன உளைச்சலில் ஸ்ட்ரெஸ்ஸில் சொல்லனா துயரத்தில் இருக்காங்க இல்லைங்களா? அவங்களுக்காக தாங்க இந்த பதிவு. ஏன்னா நிறைய அந்த வீடியோவில் பார்க்குறோம், டாக்டர் சூசைட் பண்ணிட்டாங்க, ஃபேமிலியோட இறந்து போயிட்டாங்கன்னு கேட்கும்போது மனசு வலிக்குதுங்க. ஒரு பயிற்சியாளர் என்னடா இப்படி நடக்குதே. அப்போ என்னன்னாங்க, ரொம்ப முக்கியமானது பிரச்சனைக்கு தீர்வு பிரச்சனை கிடையாது. உப்பு தண்ணி உப்பு தண்ணி, கஷ்டமா இருக்கு கஷ்டமா இருக்கு, கடனா இருக்கு கடனா இருக்கு கடனா இருக்குன்னு சொல்றதால கடன் தீந்துராதுங்க. இப்போ இன்னொரு வழி சொல்றேன் பாருங்க, இந்த உப்பு தண்ணியை நல்ல தண்ணியா மாற்றணும். இப்போ கடன் இருக்கிறவர் வந்து நல்ல அவரும் வளமான மனிதராக மாறணும்னா ரெண்டு தீர்வு தாங்க இருக்கு. இப்போ உப்பு தண்ணி வச்சு நான் எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. உப்பு தண்ணி இருக்கு இல்லைங்களா, அந்த உப்பு தண்ணியில நல்ல தண்ணியா மாற்றணும்னா அதை ஊற்றிட்டு நல்ல தண்ணி பிடிச்சி வச்சுக்கலாம், ஒரு பாசிபிலிட்டி. இல்லை இன்னொரு பாசிபிலிட்டி என்னன்னா, அதே உப்பு தண்ணியில நல்ல தண்ணியை ஒரு 2 லிட்டர் தண்ணி ஊற்ற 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 அந்த உப்பு தண்ணி டைலூட் ஆகி டைலூட் ஆகி இதுவும் நல்ல தண்ணியாக மாறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி கடனில் இருக்கிற நபர்கிட்ட இப்போ என்னன்னா ரெண்டு தீர்வு இருக்குங்க. அவர் வந்து லைஃப்பை முடிச்சுக்க முடியாது, அது வந்து கோழைகள் எடுக்கிற முடிவுங்க. அதுக்கு பதிலாக இன்னும் ஒரு நல்ல முடிவு என்னன்னா, இப்போ உங்களுக்கு ஏன் கடன் வந்தது அப்படின்னா ரொம்ப சிம்பிள், கமிட்மெண்ட் நிறையா இருக்கு, வருமானம் கம்மியாயிடுச்சு. அப்போ வருமானம் கம்மியாயிடுச்சு, அதனால நமக்கு கடன் அதிகமாயிடுச்சு. இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு 1 லட்ச ரூபா மாத கமிட்மெண்ட் சொல்றவங்களுக்கு மாதம் ஒரு 10 லட்ச ரூபா வருமானம் வந்ததுன்னா 1 லட்ச ரூபா கமிட்மெண்ட் பெரிய பணமா? எனக்கு ஒரு 10 லட்ச ரூபா கடன் ஒருத்தர் சொல்றாரு அப்படின்னா 1 கோடி ரூபா சம்பாதிக்கிறாருன்னா 10 லட்ச ரூபா கடன் அப்படி அப்படி தட்டி விட்டுறலாம் இல்லைங்களா? அப்ப என்ன மெயின் தீர்வு? நாங்க வருமானம் தான், இன்கம் தான், விட்டமின் எம் சொல்லுவாங்க இல்லைங்களா, வருமானம் தான் உங்க கடனுக்கான தீர்வு. நிறைய பேர் என்ன தவறா முடிவு பண்றாங்கன்னா, உங்க கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு இடத்த கடன் வாங்குறாங்க, அந்த கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு இடத்த கடன் வாங்குறாங்க. கடன் அடைச்சு கடன் அடைச்சு கடன் அடைச்சு சின்ன கடன் பெரிய கடன் ஆகி பெரிய பள்ளத்துல பெரிய படுகுழியில போய் விழுந்துடுறாங்க. அது தீர்வு கிடையாதுங்க. அப்போ நான் நிறைய என்னுடைய அதாவது பல நிறுவனங்களுக்கு பயிற்சிகள் கொடுக்கும்போது ஃபினான்ஷியல் ரிலேட்டட் ஃபினான்ஷியல் சம்பந்தமாக நிறைய சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, பார்க்கின்சன் லான்னு ஒரு லா இருக்குங்க. உங்கள் வருமானம் உயர்ந்தால் உங்கள் செலவும் உயரும். அப்போ வருமானம் உயரும் போது உங்கள் சேமிப்பை அதிகப்படுத்துங்க, செலவினத்தை குறைங்க. ஒரு பொருளை வாங்க போறீங்கன்னா 2 கேள்வி கேளுங்க அப்படின்றாங்க. ஒன்று, இது அவசியம் தானா, இப்போ உடனே தேவைதானா, இல்லை கொஞ்ச நேரம் தள்ளி ஒத்தி போட முடியுமா? இப்போ வீட்டுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும் அவசியம் கண்டிப்பாக, க்ரோசரி வாங்கி ஆகணும், கேஸ் வாங்கி ஆகணும், முக்கியமான சில விஷயங்களை செய்தாகணும் அப்படின்னு அது அவசியத்தில் வருதுங்க. ஆடம்பரம் என்ன? இப்போ உதாரணத்துக்கு இப்போ இருக்கிற ஃபோனை நல்ல இன்னும் ஒரு ஹைஎண்டாக மாற்றணும், மேபி கொஞ்சம் தள்ளி போடலாம். இன்னும் சில விஷயங்கள் வீட்டில் ஒரு சோபா இருக்குது, அதை விட வேறு லெவலுக்கு மாற்றணும்னா கொஞ்சம் தள்ளி போடலாம். சில ஆடம்பரமான செலவுகளை ஒத்தி கூட போடலாம் இல்லைங்களா? வாங்கக்கூடாதுன்னு சொல்லலை, ஒத்தி போடலாம். கடன் வாங்கி வாங்கக்கூடாதுன்ற நான். சில பேர் கடன் வாங்கி 4 பேருக்கு பார்க்கணுன்றதுக்காக கடன் வாங்கிட்டு ப்ரெஷரில் இருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? அப்போ என்னதாங்க தீர்வு அப்படின்னா, வருமானத்தை அதிகப்படுத்தக்கூடிய செயல்களை செய்யுங்க, பிரச்சனைகளை வெளியில சொல்லாதீங்க. வருமானம் வர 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 கடன் அடைச்சிடலாம். வருமானம் வர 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 இப்போ வாடகை வீட்டில் இருந்தீங்கன்னா சொந்த வீட்டுக்கு போயிடலாம். வருமானம் வர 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 உங்க பிரச்சனை தீர்ந்துடலாம். சில பேர் சொல்றாங்க, ஒரு ஜாப்ல இருந்துக்கிட்டு எனக்கு சம்பளம் பத்தலன்ட்டு. ஜாப்ல அந்த பதவியில அந்த இதில் உங்களுக்கு அவ்வளோதான் கிடைக்குதுன்னா விரக்தியோடு இருக்கிறதுக்கு பதிலாக செய்கிற வேலையை நேசி லவ் பண்ணி செஞ்சுட்டு மற்ற நேரத்தில் உங்களுடைய திறமையை வேற எந்த விதத்தில் பயன்படுத்தலாம் அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா நிறைய உலகத்தில் பாசிபிலிட்டிஸ் இருக்குங்க வருமானம் சம்பாதிக்கிறதுக்கு. Without disturbing your existing work possible தான். அப்போ நம்ம அதுக்கான வழிகளை வாய்ப்புகளை நம்ம தேடணும் அப்படின்னா கிடைக்கும். இப்போ இன்னையிலேருந்து யாரை பார்த்தாலும் சொல்லுங்க, எனக்கு வருமானம் நிறைய வேணும், நல்ல வாய்ப்புகள் வேணும், நிறைய வழிகள் வேணும், நான் என்ன பண்ண, எனக்கு பணம் வேணும், பணம் வேணும், வருமானம் வரணும், வருமானம் வரணும் அப்படின்னு நீங்கள் சொல்ல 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 உங்களுக்கான வாய்ப்புகள் கதவை தட்டும். அந்த வாய்ப்பில் ரிஸ்க் இல்லாமல் முதலீடு இல்லாமல் நிறைய வாய்ப்புகளும் இருக்குங்க. அந்த மாதிரி வாய்ப்புகள் உங்களுக்கு தேவைனாலும் Udhayasandron னா நான் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங், கன்சல்டிங், கோச்சிங்கிற 3 ஏரியாவில் இருக்கிறதால இந்த பார்க்குற வியூவர்ஸ் தமிழ்நாடுலேருந்து உலகத்துலேருந்து எங்கே நீங்கள் பார்க்குறீங்க, எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு தெரியாது. உங்களுக்கு ஒரு அடிஷ்னலாக உங்கள் கடனை அடைக்கிறதுக்கு ஒரு பர்சனல் கோச்சிங், ஒரு கவுன்சிலிங் வேணும்னாலும் நான் செய்து கொடுக்க தயாராக இருக்கேன். ஏன்னா அங்கே அதாவது சொல்லுவாங்க இல்லைங்களா, கொடிது கொடிது இளமையில் வறுமைன்ட்டு, அதை விட கொடிது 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 முதுமையில் வறுமை, ரெண்டுமே தவறுங்க. அதை விட கொடிது கொடிது கடனுங்க. அதாவது கடன் இருந்துச்சுன்னா ஒவ்வொரு நேரமும் அவ்வளோ சொல்லனா துயரம் இருக்குங்க. எப்போ எங்கேருந்து ஃபோன் வரும்னு தெரியாது, யார் என்ன கேட்பாங்கன்னு தெரியாது, பயந்து பயந்து மனசுக்குள்ள அவ்வளோ மன உளைச்சல்கள். அந்த மன உளைச்சலேருந்து வெளியில் வரணும்னா வருமானத்தை அதிகப்படுத்துங்க. இன்னுமே எண்ணெயிலேருந்து கடன் வாங்குறத நிறுத்துங்க. சொல்லுங்க, எனக்கு ஒரு 6 மாதம் வேணும், 1 இயர் டபாய்க்கிற மாதிரி இல்லாமல் நேராக போய் பார்த்து பேசுங்க. நான் இது மாதிரி நான் முயற்சி பண்ணேன், அது தப்பாக பேக் ஃபயர் ஆயிடுச்சு, நான் ஒரு இடத்த இன்வெஸ்ட் பண்ணேன், அது தவறாக முடிஞ்சிருச்சு, பேராசை பெரு நஷ்டன்ற மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கம்பெனியை பார்க்காம நிறைய இன்வெஸ்ட்மெண்ட், தப்பான இன்வெஸ்ட்மெண்ட்ல பணத்தை போட்டு நிறைய பணத்தை இழந்ததையும் பார்க்குறோம்.
அப்போ நிறைய, அதாவது ஒரு இன்வெஸ்ட் பண்ணலாம், தப்பு இல்லைங்க. கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணக்கூடாதுங்க, அது ரொம்ப தப்பு. உதாரணத்துக்கு உங்கள் கையில் ஒரு 2 லட்சம் 5 லட்சம் பணம் இருந்தது, நீங்கள் முதலீடு பண்ணீங்க, லாஸ் ஆச்சுன்னா பரவாயில்ல பரவாயில்ல, நம்ம சம்பாரிச்ச பணம் போயிடுச்சுன்ட்டு. சில பேர் லோன் வாங்கி போட்டு, சில பேர் நகையை அடகு வச்சு போட்டு, சில பேர் வீடு அடமானம் வச்சு போட்டு தேவையில்லாமல் ரிஸ்க் எடுக்கிறது எவ்வளோ பெரிய கொடுமை பாருங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் டிசிப்ளின் இல்லாதனுடைய விளைவு தாங்க. அப்போ நடந்ததை முடிஞ்சதை விட்டுடலாம், இனி ஒரு விதி செய்வோன்ற மாதிரி ஒரு போர்க்கால அடிப்படையில் ஒரு டிக்ளேர் பண்ணுங்க. ஒரு 6 மாதத்தில், ஒரு 1 இயரில் எனக்கு நல்ல வாய்ப்பு கிடைச்சி, நல்ல வழி கிடைச்சி, நான் அந்த கடன்லேருந்து வெளியே வர போகிறேன், நான் வாழ்ந்து காமிப்பேன், நான் இந்த கடனை விட பல மடங்கு கடன் அடைச்சு மிகப்பெரிய சாதனையாளராக மாறுவேன், ஒரு மகத்தான வாழ்க்கை எனக்கு இருக்கு. கடன் சொல்ற மிகப்பெரிய பாடம் என்ன தெரியுங்களா? என்ன கேட்டால் தோக்கிறது நல்லதுன்னு. கடன் தான், தோல்வி தான். வாழ்க்கைனா என்ன, மனிதர்கள்னா யாரு, யாரு நமக்கு உதவுவா, யாரு நமக்கு உதவ மாட்டா, எது நல்லது எது கெட்டது, வருமானம் வரும்போது எப்படி சேமிக்கணும், எது செலவு எது முதலீடு, எதுல நம்ம வந்து செலவு பண்ணியிருக்கணும், எதுல பண்ணக்கூடாதுன்ட்டு வாழ்க்கையை உணர்த்துற பாடம் மாதிரி வேற எதுவும் கிடையாதுங்க. அப்போ தயவு செய்து கவலையிலேருந்து வெளியில வாங்க, இன்னையிலேருந்து வாய்ப்புகளையும் வழிகளையும் தேடுங்க, வருமானம் சம்பாதிக்கக்கூடிய பாதையை பாருங்க, வருமானத்தை ஃபோக்கஸ் பண்ணுங்க. வருமானத்தை ஃபோக்கஸ் பண்ணி வருமானத்தை அதிகப்படுத்திங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனையிலேருந்து கடன்லேருந்து வெளியில வந்துடலாம். கடன்லேருந்து வெளியில வந்து ஒரு மாபெரும் சாதனையாளராக நீங்கள் வர வேண்டும் என்ற ஒரு பிரார்த்தனையும் நான் தமிழ் கூறும் நல்லுலகில் டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய மெடிடேஷனில் இந்த ஹீலிங்கில் நம்ம பூமிக்காக உலகத்தில் இருக்க எல்லாருக்காகவும் ப்ரே பண்ணுறோம். அது மாதிரி கஷ்டத்தில் சவாலான வாழ்க்கை வாழறவங்க சீக்கிரமாக மீண்டு வர்றதுக்கு எல்லாருமே கூட அவங்கவுங்க அவங்கவுங்க பிரார்த்தனையில் அவங்க எல்லாம் கஷ்டப்படுறவங்கெல்லாம் நல்லா இருக்கட்டும்னு சொல்லி நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ நேரம் பொறுமையாக அந்த வீடியோ பதிவினை கேட்டதற்காக நெஞ்சார்ந்த நன்றி. பேரன்புடன் Udhayasandron. வணக்கம்.